தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் பரப்புரை மேற்கொண்டார். ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவளிக்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். அப்போது வழிநெடுகிலும் வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கும் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனுக்கும் மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பேசிய சண்முகநாதன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்க பொதுமக்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
திமுகவின் சார்பாக போட்டியிடுகின்ற கனிமொழி அவர்கள் பல்வேறு வழக்குகளில் சிறையில் அடைக்கப்பட்டு சிறையில் இருந்தவர்கள். இன்னும் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் இன்னும் சிறைச்சாலைக்கு தான் செல்வார். ஆனால் இந்த தொகுதியில் மேலும் ஒரு இடைத்தேர்தல் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கனிமொழி அவர்களுக்கு வாக்களிக்கின்ற வாக்கு ஒரு செல்லாத வாக்காக மாறிவிடும். ஆகையால் நீங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்து மக்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்திட, எடப்பாடியார் அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.